Vikravandi தொகுதியில் தேர்தல் ஆணைய விதிமுறைகளை மீறி திமுக அமைச்சர்கள் தங்கியிருந்து தேர்தல் பணியாற்றி வருவதாகவும், இதனால் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறாது என்றும் தேர்தல் ஆணையத்தில் பாமக வழக்கறிஞர் பாலு பரபரப்பு புகார் அளித்துள்ளார். உடனடியாக திமுக அமைச்சர்களை தொகுதியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பை election அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை என்ஷூர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் எல்லா நடவடிக்கை எடுத்து வச்சுருக்கீங்க. நாங்கள் உங்களுக்கு 100% இந்த தொகுதியில் கட்சி ஓகே. நாங்கள் எந்த விதமான உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் சிரமத்தையும் விதிமீறலையும் நாங்கள் பண்ண மாட்டோம். அதே சமயத்தில் ரூலிங் பார்ட்டியாக இருக்கவங்களுடைய விதிமீறல்கள், அதிகார அத்துமீறல்கள், அவங்க பண்ணக்கூடிய இந்த வேலைகளை நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. இதை நீங்கள் தடுத்து நிறுத்துவீங்க, உரிய விதத்தில் அதை என்ஷூர் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்கள்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சராக இருக்கலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் Vikravandi இடைத்தேர்தலில் 9 தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களை ஒரு தொகுதிக்கு இன்சார்ஜாக போட்டு அந்த தொகுதிக்குள்ள கேம்ப் அவங்க பண்ணி அவங்க இங்கே வந்து முதல் அமைச்சராக இருந்துக்கிட்டு அதன் மூலமாக அவங்களுடைய துறை அதிகாரிகள், இங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அவங்க வரட்டும், பிரச்சாரம் பண்ணட்டும், வாக்கு கேட்கட்டும், போகட்டும், ஆனால் வேற விஷயம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஐடி விங்குடைய அஃபீஷியல் விங்கில் அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க என்னென்னா, அமைச்சர்கள் தங்களுடைய அமைச்சரவை பணிகளை மேற்கொள்ளாமல் 25 நாட்களுக்கு இந்த இடைத்தேர்தல் பகுதியில் தங்கியிருப்பது என்பது தேர்தல் விதிகளுக்கு புறம்பானது. உடனடியாக இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த பகுதிக்குள் தங்கியிருக்க அனுமதிக்கக்கூடாது தேர்தல் ஆணையம் என்ற ஒரு வேண்டுகோளை இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நியாயமாக இதை விசாரித்து உரிய உத்தரவை தேர்தல் ஆணையம் பிறப்பிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இதில் ஏதாவது இடம் இருக்கா சார்? அதாவது அமைச்சர்கள் இங்கே தங்கக்கூடாதுன்ற மாதிரி ஏதாவது தேர்தல் விதிகள் இருக்கா?
அதாவது நான் அண்ணன் சிவகுமார் சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய அலுவலகத்தை மூடிட்டாங்க தெரியுமா?
ஆமாம் சார்.
பூட்டி சீல் வச்சுட்டாங்க. ஏன்? ஒரு அரசு அதாவது சட்டமன்ற உறுப்பினர், அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அந்த அலுவலகத்தில் தங்கியிருந்தால் அது நியாயமான தேர்தல் நடத்த துறை சார்ந்த அதிகாரிகளை, செயலாளர்களை பல்வேறு மாநில மாவட்டங்களிலிருந்து இங்கே வரவழைத்து அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிப்பது என்பதும் எப்படி நியாயமாக இருக்க முடியும்? நியாயமே கிடையாது. அவர்கள் பிரச்சாரம் செய்யட்டும், வரட்டும், ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாள் பிரச்சாரம் செய்யட்டும். ஆனால் இந்த அறிவிப்பு என்பது திரும்பப்பட வேண்டும்.
நான் இங்கே இருக்கக்கூடிய தலைமை கழக அறிவிப்பு விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் பரப்புரை அமைச்சர்கள் என்று அவர்கள் போட்டால் நான் இதை பற்றி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் பணிக்குழு என்று இவர்கள் போடுகிறார்கள். பணிக்குழு என்றால் இங்கே தங்கி அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பகுதி வாரியாக போகிறாங்க. விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியம், விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியம், காணை வடக்கு ஒன்றியம், கோலியனூர் வடக்கு ஒன்றியம், இப்படி 8 பகுதிகளாக பிரித்து இதை செய்தது என்பது எப்படி நியாயம் என்ற கேள்வியை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எனவே இதற்கு தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.